ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இவ்வாண்டில் 20 லட்சம் காணி உறுதிகள் வழங்கும் செயற்திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பூரண அளிப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் காணிகளை பதிவு செய்யும் நிகழ்வு நேற்றைய தினம் சாந்திபுரம் மற்றும் சவுத்பார் கிராமங்களில் இடம்பெற்றுள்ளது. நீண்ட காலமாக அரச காணிகளில் தற்காலிக காணி ஆவணங்களுடன் வாழ்ந்து வரும் மக்களின் காணி உரிமைகளை உறுதிப்படுத்தும் விதமாக மேற்கொள்ளப்படும் குறித்த செயற்திட்டத்தின் கீழ் மன்னார் பிரதேசத்தில் நடமாடும் சேவையூடாக பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக பிணக்குகளின்றி உரிமையாளர் மாற்றம் ஏதும் இடம்பெறாத காணிகளின் உரிமையாளர்களுக்கு விரைவாக பூரண அளிப்பு வழங்குவதற்கான பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதே நேரம் மன்னார் பிரதேச செயலக பிரிவில் பூரண அளிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக எந்த ஒரு பிணக்குகளுமற்ற உரிமை மாற்றம் செய்யப்படாத தற்காலிக காணி ஆவணங்களை கொண்டுள்ள காணி உரிமையாளர்கள் தற்காலிக காணி பத்திரத்தின் மூலப்பிரதி, பிறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ், அடையாள அட்டை பிரதி என்பவற்றை சமர்ப்பித்து பூரண அளிப்பிற்கான பதிவுகளை மேற்கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளனர்.